பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இன்றைக்கு தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவரிடத்தில் கேட்கிறதுல நம்மை அதிக அதிகமாக பலப்படுத்துகிறார். மத்தேயு 7வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எந்த ஒரு மனுஷனாலும் சொல்ல முடியாத, சொல்லி இல்லாத வார்த்தையை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். பெற்றோர்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கிறவர்கள் கூட தங்களுடைய பிள்ளையை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிவிட முடியாது. அல்லது ஒரு நண்பனோ, ஏன் ஒரு தேசத்து அதிகாரியோ, யாருமே சொல்லவே முடியாத ஒரு வார்த்தை இது. பாருங்க, தங்களிடத்தில் வருகிறவர்களை பார்த்து நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு காலமும் சொல்லிவிட முடியாது. ஏன்னாக்கா மற்றவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கக்கூடியவர்களாக நாம் இல்லை. எஸ்தர் புஸ்தகத்தில் பெர்ஷியா சாம்ராஜ்யத்தின் ராஜா அகஸ்வரு 127 தேசத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ராணி எஸ்தர் அவனை சந்தித்த பொழுது அவன் சொல்லுகிறான், உனக்கு என்ன வேண்டுமோ கேளு, என்னுடைய சாம்ராஜ்யத்தில் பாதியை கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன் என்பதாக. எஸ்தருக்கு அது தேவையில்லை. ஒருவேளை அவள் கேட்டிருந்து அவன் கொடுத்திருந்தாலும் அவ்வளோதான் ஒரு மனுஷனுடைய தேவை கிடையாது. 63 தேசத்தை வைத்துக்கொண்டு அவள் என்ன பண்ண போகிறாள்? ஆனால் இங்கு ஆண்டவர் தம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, நீங்க கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக. நம்ம ஆண்டவரிடத்துல கேட்காம என்ன பண்ணி விடுகிறோம்? பிரச்சனைகள், தேவைகள், போராட்டங்கள் அப்படி சந்திக்கும் பொழுது மனதில் குழம்பி போய் மன போராட்டங்களுக்குள்ளாக ஆகிவிடுகிறோம். என்கிட்ட இல்லை, மற்றொரு இடத்துல இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இச்சிக்கிறோம். அதை குறித்து கூட இவங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு தப்பாக கூட நம்ம பேசி முறுமுறுத்து விடுகிறோம், பொறாமைப்படுகிறோம், வாக்குவாதம் பண்ணக்கூடிய அந்த நிலையில கூட வந்து விடுகிறார்கள். அல்லது இன்னும் சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ஜெபிக்க தெரியாது, அவங்கள மாதிரி ஜெபிக்க மாட்டேன், இவங்கள மாதிரி ஜெபிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறது என்கிறத ஒரு மத ரீதியான வார்த்தையாக பார்த்துட்டு எனக்கு ஜெபிக்க தெரியாது என்றுவாங்க. ஆனால் ஆண்டவர் அதனால தான் இந்த வசனத்தில் கேளுங்கள்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். ஜெபிக்க தான் தெரியாது, கேட்க தெரியும் இல்லையா? ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். தண்ணீர் தாகம் எடுக்கிற ஒரு மனுஷன் எனக்கு தாகமாக இருக்கிறது தண்ணீர் கொடுன்னு சொல்லிட்டு கேட்க தெரியும் தானே. பசி எடுக்கிற ஒரு மகன் தன்னுடைய அப்பாவிடத்துல வந்து எனக்கு பசி எடுக்குது சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க தெரியும் தானே. அந்த மாதிரியாக அந்த ஜெபிக்கிறதை ஆண்டவர் அவ்வளோ சிம்பிளாக ஆக்கி அவர் சொல்லுகிறார். கேட்கிறதை நம்ம விட்டு விட்டு அல்லது ஜெபிக்கிறதை விட்டு விட்டு தேவைகளை குறித்து இருதயத்தில் வைத்துக்கொண்டு கவலைப்பட்டு துக்கப்படுவார்கள். அல்லது கடவுளுக்கு அது தெரியும், மரத்தை வச்சவன் தண்ணியை ஊற்றுவான் என்று சொல்லி சித்தாந்தம் பேசிக்கொண்டு ஜெபிக்கிறத அவர்கள் விட்டு விடுவார்கள். அல்லது தனக்கு ஒரு தேவை, தனக்கு ஒரு பிரச்சனை, தனக்கு ஒரு வேதனை என்று சொல்லும் பொழுது முதல்ல மற்றவர்களிடத்தில் அதை சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இல்லைங்க, நானும் கேட்டு பார்த்துருக்கிறேன், எனக்கு ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை, அதனால கேட்கிறத நான் விட்டுட்டேன் என்று சொல்லியும் ஒரு சிலர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆனால் அந்த வசனம் கேட்டுக்கொண்டே இருங்கள் என்பதாகத்தான் அந்த வார்த்தை வருகிறது. அதாவது ஒரு தடவை கேட்டேன், ரெண்டு தடவை கேட்டேன், நான் விட்டுட்டேன், அவர் கடவுள் தானே, அவர் என்ன காதா இல்லை, சத்தமாக கேட்கணுமா அல்லது தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கணுமா, அவர் என்ன மறந்து போயிடுவாரா இப்படின்னு சொல்லி பல காரியங்களை சொல்லி தேவனிடத்தில் தன்னுடைய தேவைகளை தெரியப்படுத்தி கேட்கிறதுல தட்டி கழித்து விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை அந்த காரியத்தில் பலப்படுத்துகிறார், கேட்டுக்கொண்டே இருக்கும்படிக்காக சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் அப்படின்னா, கேட்க கேட்க தான் நாம் தேவன் விரும்புகிற விதமாக கேட்க நம்ம பழகி கொள்ளுவோம். விசுவாசத்தோடு கேட்கணும், அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும், அவருக்கு மகிமை உண்டாகுகிற விதத்தில் நம்ம கேட்கணும், தகாத விதமாக நம்ம கேட்கக்கூடாது. இதையெல்லாம் கேட்க கேட்க தான் நம்ம பழகுவோம். அதற்கு முதலாவது ஆண்டவர் சொல்றார், நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக. அப்படி நம்ம தொடர்ச்சியாக தேவனிடத்தில் கேட்க கேட்க தான் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகள் என்னிடத்தில் என்ன இருக்கிறது, நான் கேட்கிற காரியத்தை தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்வதற்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் சீர்படுத்த வேண்டிய காரியம் என்ன இருக்கிறது, எது எனக்கு தேவனிடத்திலிருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கிறது என்கிறத பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வழிநடத்துவார். அதே போல கேட்க கேட்க தான் தேவன் மேலே விசுவாசம் பெருகுகிறது மாத்திரமல்லாமல் ஏற்கனவே அவர் நமக்கு கொடுத்திருக்கிற நன்மைகளுக்காக நன்றி சொல்லி அதில் நன்றி உள்ளவர்களாக நம்ம மாறிவிடுவோம். நம்முடைய வாயிலிருந்து வார்த்தைகள் புறப்படுவதற்கு முன்பாகவே தேவன் அதையெல்லாம் அறிந்து அருளி செய்கிற தேவன். ஆனால் நம்மை ஏன் கேளுங்கள் என்று சொல்லிட்டு இந்த காரணங்களினால்தான் ஆண்டவர் அதை சொல்லுகிறார். யோவான் 14வது அதிகாரத்தில் சீடர்கள் பயந்து கலங்கி போயிருக்கிறார்கள். காரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து அவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு ஏறி செல்ல போகிறார். இனி சரீர பிரகாரமாக அவர்களோடு இருக்க போகிறது இல்லை. அந்த பகுதியில் பல காரியங்களை ஆண்டவர் சொல்லி அவர்களை தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார். அதில் முக்கியமாக யோவான் 14:14 வாசிக்கும் பொழுது, என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நான் அதை உங்களுக்கு செய்வேன், நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். சரீரத்தில் தான் நான் உங்களோடு கூட இனி இருக்க போகிறது இல்லை, ஆனால் நீங்கள் என்னிடத்தில் எந்த நேரத்திலையும் எப்பொழுதும் எந்த காரியத்துக்காகலும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும், என்னிடத்தில் நீங்கள் பேச முடியும்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தையே நமக்காக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். பெரிய ஒரு பிரசிடென்ட் அவர் அவருடைய பர்சனல் நம்பரை கொடுத்துட்டு, உனக்கு எந்த தேவையாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு, நானே நேரடியாக எடுத்து உன்னுடைய தேவையை சந்திப்பேன்னு சொன்னாக்கா எவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்கும். அந்த விதமாகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய நாமத்தை நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார். பிதா அதில் மகிமைப்படுகிற விதமாக நானே அதை செய்வேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். தீர்மானம் எடுக்கிறீங்களா? எந்த காரியமாக இருந்தாலும் சரி, சின்ன காரியம் பெரிய காரியம், குடும்பத்திற்கு, சரீர ஆரோக்கியத்திற்கு, பொருளாதாரத்திற்கு, ஊழியத்திற்கு, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள், மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள், வரங்கள், வல்லமைகள், கனிவுள்ள வாழ்க்கை, எந்த காரியமாக இருந்தாலும் முதல்ல சிம்பிளாக அதை கேட்கிறதுல ஆண்டவர் ஆரம்பிக்கும்படிக்காக சொல்லுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்துகிறோம் பிதாவே, எங்கள் இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலையும் டெலிஃபோன் எடுத்து பேசக்கூடிய விதத்தில் உம்முடைய நாமத்தினால் உம்மோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும்படிக்காக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். தேவனிடத்தில் கேட்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.